நன்றி இயக்குனர் பத்திரிகை நண்பர்களையும் ஆட்டோகிராஃபர் மீட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அதுவும் இருபத்தொரு வருஷத்துக்கு அப்புறம் ரீரிலீஸ் ஆகுது நிறைய பேசிட்டாங்க இந்த படத்தை பத்தி எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி இது கண்டிப்பா ஹிட் ஆகும் ஏன்னா இந்த ட்ரெய்லர் பாக்கும் போதே புதுசா இருக்குது அதுவும் சொல்லியிருந்தாரு எங்களை வந்து அந்த அந்த இடத்துக்கு கொண்டு போயிருந்தாரு ஒரு ஒருத்தவங்களும் கனெக்ட் பண்ண கூடிய ஒரு படம் எங்க அப்பா வந்து ரீரிலீஸ் ஆகுதுன்னு சொன்ன உடனே அப்பிய அம்மா என்னை கூப்பிட்டு போய் படம் காமிக்கிறியா நான் எப்படி பாக்கணும்னு ஆசைப்படுறேன் அந்த மாதிரி எல்லாருக்கும் கனெக்ட் பண்ண வரக்கூடிய ஒரு படம் கண்டிப்பா சேரன் சார் நெக்ஸ்ட் பேசுவாரு பேசும்போது நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி படம் பதில் சொல்லுங்க இது என்ன உங்களுக்கு பாதிச்சது எத்தனை லவ் உங்களுக்கு இருந்ததுன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அதுக்கு லிஸ்ட்டு வந்து கை நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன் அதே மாதிரி நிறைய விஷயம் இந்த படம் எனக்கு சொல்லி கொடுத்தது இந்த படம் பண்ணும்போது நிறைய மன அழுத்தம் மன உடைச்சல் எனக்கு பர்சனலாக ஆயிருந்தது அது கண்டுபிடிச்ச ஒரே பர்சன் பாத்தீங்கன்னா சரி ஆட்டோகிராஃப் சாங்ஸ் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் ஷூட் பண்ணிட்டு இருக்கும் ரொம்ப ரொம்ப மன கஷ்டத்தில் இருந்தேன் யாருக்குமே தெரியாது நான் வெளியே ரொம்ப சிரிச்சுட்டு இருப்பேன் யாருக்குமே தெரியாது நான் வந்து ரைட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஒவ்வொரு போக்குலையும் அப்போ கார்னர்ல உட்காந்துருந்தேன் உட்காந்துருனே அப்பா அவருக்கு என்ன தொழிஞ்சு தெரியல வந்து உட்காந்தாரு என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்டாரு இல்லப்பா ஒண்ணு இல்லைப்பா நான் இல்ல இல்ல ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்கேன்னு எனக்கு தெரியும் எல்லாம் சரியாகும் ஓகே அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஆனதுதான் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருபத்தி ஒரு வருஷமா அவ்வளோ பெஸ்ட் ஃப்ரெண்ட்னு சொல்ல முடியும் இந்த நான் நான் வந்து மாத்திட்டு சொல்லிக்க முடியும் என்னோட தியர் பெஸ்ட் வெல்விஷர் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாருன்னு கேட்டால் நான் சரி சொல்ல முடியும் எல்லாரும் கேட்பாங்க ஒரு ஆணும் பெண்ணும் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்க முடியுமா அப்படின்னு அப்போவே கேட்டாங்க என்கிட்ட இந்த படம் பார்த்துட்டு ஒவ்வொரு ஒருத்தையும் மீட் பண்ணும்போதுலாம் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க நாங்கள் ப்ரூவ் பண்ணிகிட்ருக்கோம் என்னோட டியர் ஃப்ரெண்ட் சரிப்பா நீங்கள் கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்காக வெற்றி ஆடணும்னு ஆசைப்படுறேன் ஏன்னா இந்த படத்துக்காக அவ்வளோ உழைச்சிருக்காரு எல்லாருமே சொல்லியிருக்காங்க அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு ரிலீஸ்க்காக ரிலீஸ் ஆகணுனுக்காக எனக்கு தெரியும் அவர் எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்னு அதை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவருக்கு வந்து அந்த அந்த சந்தோஷம் அந்த வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் எங்க எல்லாருக்கும் வந்து அந்த வெற்றி அவருக்கு கிடைச்சதுதான் எங்களுக்கு சந்தோஷம் இருந்தது ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டவர் அந்த படத்துக்காக ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒவ்வொரு விஷயமும் ஒரு ஒரு கதாபாத்திரமும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது எனக்கு பிடிச்சமான ஒரு படம் நான் நடிச்சதுலயே எந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு கேட்டீங்கன்னா ஆட்டோகிராஃப் சொல்லுவேன் கண்டிப்பா ஒவ்வொரு பூக்களுமே சாங் நான் கண்டிப்பா காமிக்கணும்னு ஆசைப்படுவேன் ஒரு சாங்ல எனக்கு எவ்வளோ எக்ஸ்பிரஷன் சொல்லி கொடுத்துருக்காருன்னா அது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு போதும் ஒரு இதில் வந்து அந்த மாதிரி வரும் அதில் வந்து அவர் ஏதோ யோசனையில் போகிறீங்க யோசனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்து அதுக்கப்புறம் நீங்கள் பாட ஆரம்பிக்கிறீங்க இந்த விஷயம் வரையும் எனக்கு சொல்லிக் கொடுத்தவர் அண்ட் ஐ வில் ஆல்வேஸ் ஓ திஸ் டு யூ சிறப்பா ஐ ரியலி லவ் ஒர்க்கிங் வித் யூ இந்த செகண்ட் பார்ட் பண்ணணும்னு நினைக்கும் போதோ இல்ல பிரிவும் சந்திப்பும் நினைக்கும் எப்படி ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் நடிக்கிறது அவருக்கு அந்த ஒரு டவுட் இருந்தது பட் அதை மீறி ஒரு நல்ல படங்கள் நாங்க பண்ண முடிஞ்சது அண்ட் கண்டிப்பா அந்த ரீலீஸ் ஒரு பெரிய வெற்றியடையும் எனக்கு எல்லாருமே வந்து இப்ப நிறைய லவ் வந்துருச்சு லவ் வந்து வித்தியாச வித்தியாசமா லவ் பண்றாங்க ஆனா லவ்னா இதுதான் அப்படின்றது காமிச்சிருக்காரு கண்டிப்பா இது எல்லாருக்கும் பிடிக்கும் நம்ம திருப்பியும் தேங்க்யூ